Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் mannarkudi ponnu வித்யா. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய விஷயம் கடைப்பிடிக்க வேண்டியது அப்படின்னா சேவிங்ஸ் அப்படிங்கிறது. பட் நிறைய middle class ஃபேமிலி புலம்புறது என்னன்னா, என் ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நானும் ரொம்ப சிக்கனமாக தான் இருக்கேன், பட் எங்களால் சுத்தமாக சேமிக்கவே முடியலை, நாங்களாம் சேமிக்க முடியாது போல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் நான் சொல்கிற ஒரு அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாதம் ஐயாயிரம் ரூபா வரைக்கும் சேமிக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். டெய்லி டெய்லி பண்ணுற ஒரு விஷயமா தான் இருக்கும். அதில் வந்து நம்ம கண்டிப்பாக சேமிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சேமிக்கலாம். எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆகுது. இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து நான் கற்றுக்கிட்டது தான் வந்து உங்களுக்கு டிப்ஸாக சொல்கிறேன். என்ன பண்ணால் எதில் சேமிக்கலாம் அப்படிங்கிறது. நீங்கள் கேட்கலாம், ஐயாயிரரூவா பத்தாயிரரூவாலாம் ஒரு சேமிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயாயிரரூவாங்கிறது சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஐயாயிரம் ரூபாயை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாங்கிறத வச்சு நம்ம எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம். அதனால் சின்ன அமௌண்ட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்த வந்து பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சேமிக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க கூட நெக்ஸ்ட் மந்த் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் சேமிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு, இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே சூப்பர் மார்க்கெட் போய் தான் மளிகை ஜாமான்லேருந்து, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற டாய்லெட் கிளீனர்லேருந்து, வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற பவுடர்லேருந்து எல்லாமே வாங்குகிறோம். அது நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போனோடனே மளிகை ஜாமான் வீட்டுக்கு தேவையானது தான் நம்ம எடுப்போம். அதில் வந்து இப்போ ஒரு பொருள் அப்படின்னா அந்த ஒரு பொருள்லேயும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பிராண்டு இருக்கும். மேலே ஒரு லேயர், கீழே லே அடுத்த லேயர், அடுத்த லேயர், அடுத்த லேயர்னு மொத்தம் அஞ்சு லேயரில் அஞ்சு ஒரே பொருள் அஞ்சு பிராண்டாக இருக்கும். நம்ம டெய்லியும் டிவியில் எந்த பிராண்டோட ஆடு விளம்பரம் வந்து நம்ம பார்க்குறோமோ அந்த பிராண்ட் தான் நேராக நமக்கு கண்ணுக்கு தெரியும். அந்த பிராண்டை தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் மேலே ஃபஸ்ட் ரேக்கில் வச்சுருப்பாங்க. போவோம், டக்குன்னு எடுப்போம், ப்ரைஸ் எல்லாம் பார்க்க மாட்டோம், அப்படியே போட்டுட்டு அடுத்த பொருள் என்ன எடுக்கணுமோ அதுக்கு போயிடுவோம். என்னைக்காவது கீழே என்ன பிராண்ட் இருக்குது, அதுக்கு கீழே என்ன பிராண்ட் இருக்குது, அதோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது செக் பண்ணியிருக்கீங்களா? நான் நூற்றில் ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் அப்படி செக் பண்ணுவீங்கன்னு பார்க்கலாம். பேலன்ஸ் எண்பது பர்சன்டேஜ் பேர் நம்ம டிவியில் வந்து ஆ இந்த பிராண்டுக்கு அந்த ஹீரோ வந்து விளம்பரம் பண்ணியிருக்காங்க, அந்த ஹீரோயினி விளம்பரம் பண்ணியிருக்காங்க, அப்போ அவங்க வீட்லேயும் அதான் சாப்பிடுவாங்க, அதனால நம்மளும் சாப்பிடுவோம், நமக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து போட்டுருவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாட்டு சர்க்கரையே எடுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரையில் ஒரு நமக்கு டா டாப் பிராண்டுன்னு சொல்லிட்டு நம்ம டிவியில் ஆடு பார்க்க விளம்பரம் பார்க்குறோம்ல, ஹீரோ ஹீரோயினி வந்து விளம்பரம் பண்ணுறாங்களே, இது வந்து கலப்படம் இல்லாதது, மண் மாதிரி இருக்காது, சுத்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம மூளையில் நல்லா ரெஜிஸ்டர் ஆகிருக்குமா, ஓகே இதுதான் நல்லதுன்னு எடுத்து போட்டுருவோம். அதுக்கு கீழே ஒரு பிராண்டு இருக்கும், அதுக்கு கீழே ஒரு பிராண்டு இருக்கும், ஒரு கம்பெனியோட நாட்டு சக்கரை இருக்கும். அதுக்கு கீழே சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காங்களா அவங்களோட பிராண்டுன்னு சொல்லிட்டு அவங்க க கடையோட பேர் போட்டு அந்த பேப்பரில் வந்து அந்த நாட்டு சர்க்கரையை கொட்டியிருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரேக்கில் இருக்குல்ல நாட்டு சக்கரை, அதோட விலையையும் கீழே வந்து லோக்கல் ஷாப்பு, அதாவது அந்த நம்ம போகிற ஷாப்போட கடையில் ஒரு நாட்டு சக்கரை இருக்கும்ல பாக்கெட்டில் போட்டு, அதோட விலையையும் செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம மக்கள் வந்து இதுதான் நம்ம விளம்பரத்தில் பார்க்குறோம், இதுதான் நல்லதுன்னு எடுத்து டக்குன்னு எடுத்து போட்டுட்டு போயிடுவாங்க. அந்த லோக்கல் பிராண்டில் இருக்கிறதும் நாட்டு சக்கரை தான். அந்த டாப் பிராண்டில் இருக்கிறதும் நாட்டு சக்கரை தான். அவங்க வந்து விளம்பரம் டிவியில் போடுறாங்க, அதுக்கு செலவு பண்ணுறாங்க, இதுக்கு செலவு பண்ணுறாங்க, அதெல்லாம் சேர்த்து உங்கள்கிட்ட தான் வாங்கணும். அதனால வந்து அதில் விலை வந்து அதிகமாக போட்டிருப்பாங்க. இப்போ லோக்கல் பிராண்டில் உள்ளவங்க, அந்த சூப்பர் மார்க்கெட்டில் உள்ளவங்க தெரிஞ்சவங்க அந்த சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள விற்கிற அந்த திங்ஸை வாங்குவாங்க. தெரியாதவங்க இந்த மாதிரி விளம்பரத்தை பார்த்துட்டு டக்குன்னு வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் நிறையா சேமிக்கலாம். நம்ம வீட்டு மளிகை ஜாமான்லேருந்து டாய்லெட் கிளீனர், வாஷிங் கிளீனர் எல்லாத்துலேயுமே டாப் பிராண்ட் நம்ம டிவியில் வந்து விளம்பரம் பார்க்குற ஒரு பிராண்ட் இருக்குது அப்படின்னா அதே மாதிரி அந்த சூப்பர் மார்க்கெட்டும் இப்போ வந்து எல்லாமே வந்து அவங்களோட பேரை யூஸ் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி நல்லா தான் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் வந்து அடுத்த தடவை சூப்பர் மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னா டாப் பிராண்ட் ஒரு ஒரு பொருள் எடுக்கிறீங்க அப்படின்னா நாலஞ்சு பிராண்டில் இருக்குது, நாலஞ்சு கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த நாலஞ்சு கம்பெனிக்கு உள்ள ப்ரைஸ் என்னன்னு பாருங்கள். எது வந்து கம்மியாக இருக்கோ அந்த இதை எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே பொருள் ஒன்று தான், ஒரே பொருளாக தான் இருக்கும். அவங்கவுங்க வந்து விளம்பரத்தை பார்த்துட்டு இதுதான் நல்ல பிராண்டு, இதுதான் நல்ல கம்பெனின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம நிறைய கண்டிப்பாக வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கலாம். நீங்கள் இந்த மாதம் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, அடுத்த மாதம் அதே மாதிரி செக் பண்ணி பாருங்கள். இப்போ நெய்யெல்லாம் நிறைய பிராண்ட் நெய் இருக்கும், அதில் வந்து விலை செக் பண்ணுங்க. நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுட்டு வரணும் அவசியம் இல்லை. இது என்ன விலை இருக்குது, இதில் என்ன விலை இருக்குது. நான் வந்து இந்த விலை செக் பண்ணுறதே எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, ஒரு பாட்டியும் தாத்தாவும் நான் சூப்பர் மார்க்கெட் போனப்போ ஒரு நெய் தான், அந்த நெய்யை அந்த பாட்டி ஒரு நெய் பிராண்டை எடுத்து பார்க்குறாங்க, அந்த தாத்தா ஒரு நெய் பிராண்ட் எடுத்து பார்க்குறாங்க. ப்ரைஸ் கம்பேர் பண்ணுறாங்க. எல்லாமே நெய்னா கடையில் வாங்குறது எல்லாம் ஒன்று தான், எதுவுமே கலப்படம் இல்லாமல் இல்லை. அப்புறம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்களுமே பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நான் மில்லட்லாம் வாங்குறப்ப இப்போ டாப் பிராண்ட் இந்த ஆச்சி அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, அதோட ப்ரைஸையும் அந்த லோக்கல் ஷாப்பு, அதாவது அந்த சூப்பர் மார்க்கெட்டோட அவங்க வந்து ரெடி பண்ணுற ப்ரைஸையும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அது நூற்றம்பது ரூபான்னு இருக்கும், இது வெறும் தொண்ணூறுரூவா தான் இருக்கும் அரை கிலோ. என்னடா அறுபது ரூபா வந்து மிஸ்மேட்ச் ஆகுதே அப்படின்னு பார்த்தா அப்போ தான் தெரியும் இவங்கெல்லாம் வந்து அவங்களோட அந்த நேமை வச்சுக்கிட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி செக் பண்ணி வாங்கி பாருங்க. நீங்கள் வாங்குற கிராசரி ஐட்டம்ல ஒரு தௌசண்ட் வரைக்கும் கண்டிப்பாக சொல்கிற மாதம் வந்து சேவ் பண்ணலாங்க. இது டிப் நம்பர் ஒன்று. டிப் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து இந்த தப்பை பண்ணேன். கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷம் வரைக்கும் நான் இந்த தப் தப்பை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ இந்த தப்பு பண்ணுறதில்ல. என்ன அப்படின்னா, மால் மாலுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நம்ம எதுவுமே வாங்கக்கூடாது, சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு ஆயிரம் ரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகுங்க. ஏன்னா இப்போ உள்ளவங்களாம் வந்து வாரம் வாரம் ஆனதுன்னா மாலுக்கு தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் எதுக்காக எப்படி நம்ம எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு போனாலும் நம்ம அங்கே பார்க்கிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களை அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து ப்ளே ஏரியான்னு சொல்லிட்டு இருக்கும் கண்டிப்பாக.
அங்கே போனால் நம்ம பிள்ளைங்களை பா பிள்ளைங்க அதை பார்த்துட்டு அழுகுங்க, நம்மளும் சரி போய் விடணும் அப்படின்னு நினப்போம். ஒரு தடவை நம்ம மாலுக்கு போய் அழைச்சிட்டு போய் சரி ஒரு தடவை தானே நம்ம காமிச்சிருவோம். அதுக்கப்புறம் அதே அந்த பிள்ளைங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு போகிற நடையெல்லாம் அங்கே போகணும் போகணும்னு இப்போ கேட்பாங்க. அதுக்கே எண்ணூறுரூவா ஆயிரரூபா அது மாதிரி ஆயிரும். அப்புறம் போனதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த ஃபுட் கோர்ட்டை பார்த்துட்டோம்னா அங்கே சாப்பிட்றவங்கள பார்த்துட்டு நம்மளால சாப்பிடாம கண்டிப்பாக வரவே முடியாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா மாலுக்கு போனால் ஆயிரும். நான் சும்மா தான் போகிறோம், சுற்றி பார்க்க தான் போகிறோம், ஏசி காற்று வாங்குறதுக்கு தான் போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சி போனோம்னா நம்ம கை சும்மா இருக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சும்மா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதுங்க. உங்கள் பசங்களோட லீவ் டே லீவ் டேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நம்ம பசங்களை சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ, நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து தான் நம்ம பசங்க வளரும். நீங்கள் வார வாரம் மாலுக்கு அழைச்சிட்டு போனீங்கன்னா அதுங்க வளர வளர நாங்கள் மாலுக்கு தான் போகணும், அங்கே போய் ப்ளே கேம்ஸ் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் விரும்புங்க. இதுவே வந்து நீங்கள் வார வாரம் ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறீங்க, இல்லை வந்து பார்க்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலலாம் வந்து இப்போலாம் நிறைய பார்க் இருக்குது, அதில் நிறைய ப்ளே கேம்ஸ் எல்லாம் நிறையா செட் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் பசங்களோட விளையாட விடுறது, நம்ம போய் பக்கத்தில் அங்கே வர பேரண்ட்ஸோட பேசிக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணாலும் அவங்க டைம் பாஸ் ஆகும். ஃபர்ஸ்ட்லேருந்து வந்து நம்ம பிள்ளைங்களை இப்படியே கொண்டுக்கிட்டு போனோம்னா அதுங்களும் ஓகே சாட்டர்டே சண்டேனா நம்ம மத்தியானம் வீட்டில் நான்வெஜ் சாப்பிடணும், சாயந்தரம் ஆனதுன்னா ஒரு பார்க்குக்கு போய் வாக்கிங் மாதிரி அம்மா அப்பா நடப்பாங்க, நம்ம செத்த நேரம் விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு அவங்களுக்கும் வந்துடும். இதுக்கு வந்து ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. பார்க்கு வாசலில் வந்து ஏதோ ஒரு சுண்டல் கடையோ ஒரு பக்கோடா கடையோ ஏதோ இருக்குது அப்படின்னா ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றோம்னே வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரம் ரூபா செலவாகிறதுக்கும் நூறுரூவா செலவாகிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். வாரத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கிட்டாலே இதுவே வந்து நமக்கு வந்து வார வாரம் வந்து செலவாகிறதுனால பெருசாக தெரியாது. பட் அந்த காசை வந்து ஒரு மாதத்துக்கு நாலு வாரமாக கன்வெர்ட் பண்ணி பாருங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மிச்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைங்களுக்கு லீவு அப்படின்னா சனிக்கிழமை அப்படின்னா ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயில் அந்த மாதிரி கோயில், நீங்கள் வந்து ஹிந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், ஏதோ ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா மத்தியானம் வீட்டில் நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்றது, சாயந்தரம் ஆனதுன்னா பார்க்குக்கு போகிறது, இல்லை நீங்கள் ஏதாவது திங்ஸ் வாங்கணும், மளிகை ஜாமான் வாங்கணும், அந்த மாதிரி எதுக்காவது அங்கே அழைச்சிட்டு போகிறது, அந்த மாதிரி நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பழகிட்டா அவங்களும் பழகிடுவாங்க. அந்த மாதிரி போகணும், மாலுக்கு போய் தான் விளையாட போகணும் அப்படிலாம் வந்து அவங்களுக்கும் மைண்ட் செட் வராது. இதுலேயே நம்ம நிறையா வந்து சேவ் பண்ணலாங்க. இப்போ அப்பாக்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளிக்கிழமை ஆயிட்டு அப்படின்னா பிள்ளைங்கள்லாம் நாளைக்கு வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு முறுக்கு சிப்ஸ் அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் கடை ஸ்வீட் கடைக்கு போயிட்டு எல்லா ஸ்நாக்ஸையும் ஒரு பை ஃபுல்லாக வாங்கிக்கிட்டு வந்துடுவாங்க. அதோட விலை எப்படியும் ஒரு ஐநூறுரூவாலேருந்து அறநூறுவா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்லேயே ஒரு முறுக்கு சுட்டு கொடுக்கலாம். ஒரு இப்போ பேக்கெட் சிப்ஸ் இந்த பிங்கோ லேஸு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சோண்டு ஒரு நாலு அஞ்சு சிப்ஸ் தான் இருக்கும், பத்து ரூபா இருபது ரூபான்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வாங்கி கொடுப்போம். அந்த இருபது ரூபாய்க்கு வந்து உருளைக்கிழங்கு வாங்கிட்டீங்கன்னா ஒரு செம்படம் ஃபுல்லாக சிப்ஸ் வாங்கி போடலாம். நிறைய யூடியூப் வீடியோ வருது, எப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வராது, எனக்கெல்லாம் இதெல்லாம் செய்ய வராதுன்னு யாருமே நினைக்காதீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்க, அது கொஞ்சம் ஃபெயிலியராக இருந்ததுன்னா அடுத்த தடவை கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் நல்லபடியாக வரும்.
அதை வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சோம் அப்படின்னா அந்த காசெல்லாம் நமக்கு மிச்சம் தான். ஒரு முறுக்கு சுட்டு வைக்கலாம், பசங்க வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் டெய்லி ஒரு சுண்டலை வச்சு கொடுக்கலாம். இதெல்லாம் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா மாதத்துக்கும் இதுக்கு ஸ்நாக்ஸுக்குனே தனியாக ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆகுது அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே வாங்கிட்டு வந்து எல்லாமே செஞ்சு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறுரூவாலேருந்து அறநூறுவா தான் செலவாகும். அதில் வந்து ஒரு ஆயிரம் ரூபா கிட்ட வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வந்து சேமிக்கலாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறப்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் அப்புறம் அப்புறம் நம்ம பிள்ளைங்களும் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அந்த காலத்துலலாம் கடையில் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா பெருசாக எந்த கலப்படமும் இருக்காது உள்ள பொருளில். இப்போ உள்ள எல்லா பொருள்லையுமே கலப்படம் தான் இருக்குது, எதுலையுமே கலப்படம் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் வந்து காசு சேமிக்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் குழந்தைங்களோட உடல் நலத்தை கண்டிப்பாக சேமிச்சே ஆகணும். அதுக்காக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வாங்கி நம்மளே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பசங்களுக்கும் மைண்ட் செட் ஆகும். ஓகே இப்படி தான் இருக்கணும், அம்மா செஞ்சு கொடுப்பாங்க, அதுதான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு. நம்ம ஈஸியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் விற்கிற பிங்கோ லேஸு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கடையில் விற்கிற சிப்ஸு முறுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கும் மைண்ட் செட் ஆயிரும். இப்படி தான் அப்பா அம்மா வாங்கி கொடுப்பாங்க, அதுதான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தி லைஃபும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் வந்து சேமிக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் வாரத்தில் ஸ்பெண்ட் பண்ணாலே ஏதாவது ஒன்று செஞ்சு வைக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ஒரு வாரத்துக்கான ஸ்நாக்ஸ் ஏதாவது சிப்ஸோ முறுக்கோ எள்ளு உருண்டையோ அந்த மாதிரி நிறைய இருக்குது ஸ்நாக்ஸு. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடியோஸ் வருது. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதில் ஒரு அமௌண்ட்ஸ் கண்டிப்பாக சேவ் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து கண்டிப்பாக சேவ் பண்ணலாம். மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் கண்டுக்காத ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி சேவிங்ஸ்ங்க. இப்போ வந்து நம்ம டிவியை வந்து ஆஃப் பண்ணுவோம். எப்படி ஆஃப் பண்ணுவோம்? ரிமோட்டை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் போய் படுத்துருவோம் நைட் ஆனால். இல்லை மத்தியானம் வந்து நம்ம டிவி பார்த்து முடிச்சுட்டோம், ஓகே சாயந்தரம் தான் மறுபடியும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிமோட்டை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு டிவியை சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டோம். என்ன அதில் ஆயிர போகுதுன்னு. ஆனால் அதுலேயும் வந்து அந்த சுவிட்சு எரியிற வரைக்கும், சுவிட்சு போடுற வரைக்கும், சுவிட்சு போட்டிருக்க வரைக்கும் அதில் வந்து கரண்ட் வந்து போயிட்டே தான் இருக்கும். அதுலேயும் ஒவ்வொரு யூனிட் வந்து நமக்கு போகும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதை வந்து நீங்கள் அடிக்கடி ஆஃப் பண்ணி வைங்க. அதே மாதிரி நைட்டு வந்து இப்போ எல்லார் வீட்லேயும் வைஃபை இருக்குது. நைட்டு வந்து ஒய்ஃபை ஆஃப் பண்ணிட்டு தூங்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதில் என்ன கரண்டாக போயிட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ தூங்குற வரைக்கும் வைஃபை யூஸ் பண்ணுறோம், நமக்கு நெட்டு தேவைப்படுது ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால. அது படுத்துட்டு படுத்ததுக்கு அப்புறமும் நமக்கு நெட்டு தேவைப்படுது. அதனால வந்து என்ன பண்ணிடுறோம், அது வைஃபை தானே, அது பாட்டு ஆனில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் வீட்டில் அதை வந்து அப்படியே ஆன் பண்ணி வச்சுருவோம். நைட்டு ஃபுல்லாக அது வந்து சுவிட்ச் ஆன்லேயே இருக்கிறதுனால அதுக்கு ஒரு வகையான கரண்ட் வந்து நமக்கு செலவாகிட்டு தான் இருக்குது. அதை வந்து நம்ம கொஞ்சம் அலுப்பு பார்க்காம நம்ம டெய்லி வந்து அதை ஆஃப் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டெய்லி போட்டு ஏசி போட்டுக்கிட்டு தூங்குறோம். எப்படி தூங்குவோம் அப்படின்னா பதினெட்டில் வச்சுக்கிட்டு ஏசியை வந்து பதினெட்டில் வச்சுக்கிட்டு நல்லா இழுத்தி போட்டுக்கிட்டு நல்லா கூலிங்காகவும் இருக்கணும், அதே சமயம் குளிர்னா நல்லா இழுத்தி போட்டுக்கிட்டு தூங்குவோம். அந்த மாதிரி வச்சிடலாம ஒரு இருபத்தி நாலு அந்த மாதிரி நம்பரில் வச்சுக்கிட்டு ஏசியை ஃபேனை லைட்டாக வச்சு போட்டுக்கிட்டு தூங்குங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஏசியோட அளவை வந்து பதினெட்டு பதினாறு பதினேழு அப்படின்னு குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கரண்ட் அதிகமாகும். நீங்கள் இருபத்தி நாலுன்னு வச்சுக்கிட்டு படுத்தி தூங்குனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கரண்ட் பில் வந்து கம்மியாக தான் எடுக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஆனால் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ணலாம். எலக்ட்ரிசிட்டியில் மட்டும் சேவ் பண்ணுறதுல நீங்கள் ஐநூறுரூவா வரைக்கும் மாதம் சேவ் பண்ணலாம் இந்த ஒரு விஷயத்த. அப்புறம் நிறைய பேர் வீட்டில் ஹீட்ரு போட்டு குளிப்பாங்க, அதோட அந்த ஹீட்டரை ஆஃப் பண்ணணுங்கிறதே மறந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து ஆஃப் பண்ணியிருக்கோமா டெய்லியும் அப்படின்னு ஒரு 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 வாரம் அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் போயிடும். ஏன்னா அங்கே ஹீட்டரை ஆஃப் பண்ணோமா, வை நைட்டு தூங்குறப்போ ஒய்ஃபை ஆஃப் பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயந்தான் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணலாம். ஃபிஃப்த்து டிப்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணுறோம். சேவிங்ஸ் அப்படின்னா வந்து நம்ம பசங்களுக்கு ஒரு வீடு வாங்குறதோ லேண்ட் வாங்குறதோ ஃப்யூச்சருக்குக்காக வாங்குறோம். அதில் வந்து நம்ம சம்பாதிக்கிறது அமௌண்ட் எல்லாத்தையுமே வந்து அதில் தான் சேவ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். பேலன்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிராசரி வாங்குறது, நம்ம மெடிக்கல் இஷ்யூ, நம்ம ஃபேமிலி இஷ்யூ, ஃபேமிலிக்காக செலவு பண்ணுறது, எக்ஸ்பென்ஸ், ஃபேமிலி எக்ஸ்பென்ஸுக்கு செலவு பண்ணிடுறோம். ஓகே, இப்போ வந்து நமக்குன்னு பே ஃப்யூச்சரில் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு சேவிங்ஸ் இருக்கணுங்க. ஒரு சேவிங்ஸ் இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து நம்ம பசங்களுக்கு நம்ம என்னதான் எல்லாமே நம்ம சேவ் பண்ணி வச்சுருந்தாலும் நம்ம அதை வந்து விற்றுட்டு நீ எனக்கு செலவு பண்ணு அப்படின்னு நம்ம சொல்ல போகிற கேட்க போகிறது கிடையாது. அதே மாதிரி அவங்க படிச்சுட்டு நம்மளை அவங்கள எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளை பிள்ளைய தான் படிக்க வச்சுட்டோம், நம்ம வந்து அது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கக்கூடாதுங்க. நமக்குன்னு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்துக்கோங்க. சம்பளம் வருது ஒன்றாம் தேதி அப்படின்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆர்டி மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து எடுத்துக்கிறது மாதிரி அந்த ஆர்டியில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. மாதம் ஒன்றாம் தேதி வருதுன்னா ஒரு ஐயாயிரரூவா என்னோட சம்பளம், இருபதாயிரரூவா சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா ஒரு ஐயாயிரரூவா சம்பளத்தை எடுத்துக்கணும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கிறது மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து அந்த ஐயாயிரரூவா எடுத்ததுக்கப்புறம் பேலன்ஸ் அந்த பதினஞ்சாயிரரூவா இருக்குது, அதில் தான் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா அந்த ஐயாயிரரூவா இல்லாமல். அதுக்கப்புறம் மூணு மாதம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு பழகி போயிடும். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாயில நம்ம கண்டிப்பாக குடும்பம் கண் பண்ணுவோம். இது வந்து நான் வந்து என்னோட லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் எங்களோட சேவிங்ஸ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு எங்களோட எங்களோட ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி இதுக்கு தான் போயிடும். பேலன்ஸ் டுவெண்ட்டியில் தான் நாங்கள் ஃபேமிலி எல்லாமே ரன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சேவிங்ஸ் அப்படின்னு நமக்குன்னு ஒன்று இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாதம் ஒன்றாந்தேதி ஆகிட்டு அப்படின்னா நமக்குன்னு ஒரு அமௌண்ட் போகணும்னு நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக போட்டு வச்சோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அந்த அமௌண்ட் போகிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த அமௌண்ட் நமக்கு பெருசாக தெரியும். பரவாயில்ல நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். கண்டிப்பாக சேவிங்ஸுங்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்குங்கிற ஒரு சேவிங்ஸ் கண்டிப்பாக முக்கியம். நம்ம பசங்களுக்கு அப்படிங்கிறது ரொ பசங்களுக்கு பண்ணி வைக்கிறது தப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மளால் ஒரு சப்போர்ட் இருக்குது, ஒரு அவங்க பின்னாடி ஃப்யூச்சரில் கஷ்டப்படக்கூடாதுன்னு கண்டிப்பாக பண்ணி வைக்கணும் தான். ஏன்னா அவங்களும் கஷ்டப்படும். அதே மாதிரி நமக்கு வந்து நம்ம பின்னாடி வந்து யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னா மாதம் மாதம் இது மாதிரி ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸையும் வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு இருக்கும். நம்ம குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலை கொடுத்துருக்கோம், நல்ல ஹெல்தி லைஃப்பை கொடுத்துருக்கோம். கடையில் வாங்கி எதுவுமே சிப்ஸோ இது இப்போ பேக்கெட்டில் விற்கிற சிப்ஸோ கடையில் விற்கிற உருளைக்கிழங்கு சிப்ஸோ கொடுக்காம நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்து நம்ம ஒரு ஹெல்த்தியாக வந்து அந்த பிள்ளைங்களை வந்து ஆக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு நேரத்தை வந்து நம்ம பிள்ளைங்களோட கோயிலுக்கோ பார்க்குக்கோ போய் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மளிகை ஜாமான்லேருந்து நம்ம வந்து ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா சேவ் பண்ணியிருப்போம். எலக்ட்ரிசிட்டி பில்லேருந்து ஒரு ஐநூறுரூபா அந்த மாதிரி சேவ் பண்ணியிருப்போம். இதுலேருந்து சேவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஐயாயிரரூவா வரைக்கும் யாராக இருந்தாலும் சேவ் பண்ணலாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.